உங்களோட பரம எதிரிக்கு கூட இடம் கொடுப்பீங்க, ஆனா தல தோனிக்கு இடம் கொடுக்க மாட்டீங்க. நீங்க பண்ணது நியாயமா? இப்படிதாங்க dhoni ரசிகர்கள் Yuvraj சிங்கை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், WCLல வந்து ரொம்ப அழகா பாகிஸ்தானை வந்து வீழ்த்தி நம்ம இந்தியா வந்து கப்படிச்சாங்க. அந்த ஒரு சமயத்துல Yuvraj Singh கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கும்போது ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்கங்க. நீங்க வந்து ஆல் டைம் பிளேயிங் 11 அனௌன்ஸ் பண்ணா எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்க, உங்களோட பிளேயிங் 11 வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து Yuvraj Singh என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ரிக்கி பாண்டிங்க்கு வாய்ப்பு கொடுப்பேன், ரோஹித் சர்மா, விராட் கோலி, கேரி கிறிஸ்டனு, முத்தையா முரளிதரன், சேன்வானு இவங்களுக்கெல்லாம் நான் வந்து வாய்ப்பு கொடுப்பேன், இதுதான் என்னோட பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இந்த 11 வீரர்கள் லிஸ்ட்ல தோனிக்கு இடம் இல்லையா, ரொம்பவே ஷாக்கிங்கா வந்திருக்கே. தோனிக்கு இடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, Yuvraj சிங்கோட பரம எதிரி தான் ஃபிளின்டாப், அவங்களுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்துருக்காரு, ஆனா தோனிக்கு வந்து இடம் கொடுக்கலையே. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா வந்திருக்கு. 2007 T20 world cup அப்ப Yuvraj சிங்குக்கும் தோனிக்கும் உரசல் போக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு உரசல் போக்குக்கு கரெக்டா இப்ப வந்து பழி வாங்கிட்டாருப்பா. நியாயப்படி அவர் dhoni பேரை வந்து போட்டிருக்கணுமா இல்லையா, ஏன் வந்து போடாம விட்டாருன்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி Yuvraj சிங்கை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல dhoni ஃபேன்ஸ் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து தப்பு தாங்க. ஏன்னா Yuvraj சிங்கை பொறுத்த வரைக்கும் ஆன் ஸ்பாட்ல ஒரு கேள்வி வந்து கேட்கும்போது அவர் மனசுக்கு என்ன தோணுதோ, அவர் மனசுக்கு எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து போடணும்னு தோணுதோ அதை தான் வந்து போட முடியும். அதுக்காண்டி dhoni பேரை போட்டே ஆகணும் அப்படின்லாம் வந்து அவர் போட முடியாது இல்லையா. அவரோட மைண்டுக்கு டக்குன்னு இந்த 11 வீரர்கள் வந்து ஞாபகம் வந்திருக்கு, அதனால அந்த 11 வீரர்களை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து பெருசா ஊதி ஊதி பெருசாக்கி Yuvraj Singh வந்து இப்படிலாம் வந்து பண்ணிட்டாரு, இது நியாயமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சின்ன விஷயத்தை போய் இவ்வளோ பெருசாக்குறது வந்து தப்பு அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Yuvraj Singh பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.